திருச்சியில் பிரதமர் நரேந்திர மோடியை அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி, தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் தலைவர் ஜி கே வாசன் உள்ளிட்டோர் சந்தித்து பேச வாய்ப்புள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. திருச்சியில் பல்வேறு இடங்களில் அரசியல் கட்சியினர் இருநூறு பேரை பிரதமர் நரேந்திர மோடி சந்திக்க வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. ஆனால் மோடியின் பயணத்திட்டம் தங்களுக்கு தெரியாது என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார்.
இதுவரை இன்னும் எங்கள் நாங்கள் வந்து இன்னும் அவருடைய ப்ரோக்ராமே முழுசாக தெரியல. இன்னும் அவருடைய நீங்கள் பத்திரிகையில் தான் வந்திருக்குது, அதிகாரப்பூர்வமாக எங்களுக்கு இன்னும் கிடைக்கல. எந்தெந்த நேரத்தில் எந்தெந்த பகுதிக்கு அவர் வராங்கன்னு முழு விவரங்கள் கிடைக்கல. கிடைக்கப்பட்ட பிறகு அதுக்கு இல்லை, இன்னும் அந்த முழு விவரமே கிடைச்சா தானே அப்பாயின்மெண்ட் எந்த இடத்துல நான் கேட்க முடியும்.
அப்பாயின்மெண்ட் நம்ம கேட்டிருக்கோம்.
இந்நிலையில் பிரதமர் நரேந்திர மோடியை சந்திக்க அனுமதி அளிக்க வேண்டும் என்று ஓ பன்னீர்செல்வம் கடிதம் எழுதியுள்ளார். ஆனால் இதுவரை பிரதமர் அலுவலகம் நேரம் ஒதுக்கவில்லை என்று நியூஸ் எயிட்டின் தமிழ்நாட்டுக்கு ஓ பன்னீர்செல்வம் தகவல் தெரிவித்துள்ளார். இதனிடையே பிரதமர் நரேந்திர மோடி வருகையை முன்னிட்டு கங்கை கொண்ட சோழபுரத்தில் புதிதாக அமைக்கப்பட்ட ஹெலிகாப்டர் தளத்தில் திருச்சியிலிருந்து ராணுவ ஹெலிகாப்டர் வரவழைக்கப்பட்டு தரையிறக்கி பாதுகாப்பு சோதனை நடத்தப்பட்டது. இதனால் அந்த பகுதியில் சிறிது நேரம் மின்சாரம் தடைப்பட்டது. சென்னை அப்பல்லோ மருத்துவமனையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு ஐந்தாவது நாளாக சிகிச்சை அளிக்கப்பட்டது. கடந்த திங்கட்கிழமை காலை நடைபயிற்சியின் போது லேசான தலை சுற்றல் ஏற்பட்டதால் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சென்னை கிரீம்ஸ் சாலையில் உள்ள அப்பல்லோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் மூன்று நாட்கள் மருத்துவ கண்காணிப்பில் இருக்க வேண்டும் என்று அறிவுறுத்தினர். அதனைத் தொடர்ந்து அப்பல்லோ மருத்துவமனை வெளியிட்ட அறிக்கையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு இதய துடிப்பில் ஏற்பட்ட சில வேறுபாடுகள் காரணமாகவே தலை சுற்றல் ஏற்பட்டது கண்டறியப்பட்டதாக கூறப்பட்டது. மேலும் இதய சிகிச்சை மருத்துவர் செங்குட்டுவேலு தலைமையிலான மருத்துவ குழுவினர் அறிவுறுத்தலின்படி முதலமைச்சருக்கு மேற்கொள்ளப்பட்ட ஆஞ்சியோ சோதனையில் உடல்நிலை இயல்பாக இருப்பது தெரிய வந்ததாக மருத்துவர்கள் தெரிவித்தனர். இந்நிலையில் ஐந்தாவது நாளாக மருத்துவமனையில் சிகிச்சை பெற்ற முதலமைச்சரை துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், சபாநாயகர் அப்பாவு, அமைச்சர்கள் கே என் நேரு, தாமோ அன்பரசன் உள்ளிட்டோர் சந்தித்து நலம் விசாரித்தனர்.
அரசு பள்ளி மாணவர்களுக்கு அதிமுக அரசு ஏழு புள்ளி ஐந்து சதவிகித இடஒதுக்கீடு வழங்கியதை போன்ற ஏதாவது சாதனையை திமுக அரசு செய்துள்ளதா என எடப்பாடி பழனிசாமி கேள்வி எழுப்பியுள்ளார். புதுக்கோட்டை மாவட்டம் திருமயத்தில் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற பெயரில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி சுற்றுப்பயணம் மேற்கொண்டார். அப்போது தொண்டர்கள் மற்றும் பொதுமக்கள் மத்தியில் பேசிய அவர், அதிமுகவில் இருந்து விலகிய எட்டு பேர் திமுகவில் அமைச்சர்களாக இருப்பதாகவும் அவர்கள்தான் திமுகவை வழிநடத்தி வருவதாகவும் கூறினார். தொடர்ந்து அதிமுகவின் சாதனைகளை கூறி திமுக அரசுக்கு கேள்வி எழுப்பினார்.
ஏழை மாணவர்கள் மருத்துவர் ஆக வேண்டும். அந்த அடிப்படையில் ஏழு புள்ளி ஐந்து சதவீத உள் இடஒதுக்கீடை கொண்டு வந்து அதன் மூலமா ரெண்டாயிரத்தி எட்நூத்தி பதினெட்டு பேர் இன்றைக்கு அரசு பள்ளி படித்த மாணவ செல்வங்கள் மருத்துவராக இருக்கிறாங்க. இது அதிமுக சாதனை. இப்படி ஏதாவது ஒரு சாதனை படைச்சிருக்கிறீங்களா?
மேலும் திமுகவின் திராவிட மாடல் என்பது ஃபெயிலியர் மாடல் எனவும் எடப்பாடி பழனிசாமி விமர்சித்தார்.
கோவை, நீலகிரி மாவட்டங்களில் இன்று மிக கனமழைக்கான ஆரஞ்சு அலர்ட்டை சென்னை வானிலை ஆய்வு மையம் விடுத்துள்ளது. வடக்கு வங்கக்கடல் பகுதியில் நிலவிய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி நகர்ந்து வடமேற்கு வங்கக்கடல் மற்றும் வங்கதேச கடலோர பகுதிகளில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் இன்று நீலகிரி மற்றும் கோவை மாவட்டத்தின் மலைப்பகுதிகளுக்கு மிக கனமழைக்கான ஆரஞ்சு அலர்ட்டும், தேனி, தென்காசி மாவட்டங்களில் கனமழை எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளது. ஜூலை இருபத்தி ஏழாம் தேதி நீலகிரி மற்றும் கோவை மாவட்டத்தின் மலைப்பகுதிகளில் கனமழைக்கான வாய்ப்பிருப்பதாக கூறப்பட்டுள்ளது. சென்னையை பொறுத்தவரை வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் நகரின் ஒரு சில பகுதிகளில் லேசான மழைக்கு வாய்ப்பிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் வடக்கு ஆந்திர கடலோர பகுதியில், மத்திய மற்றும் அதனை ஒட்டிய தெற்கு வங்கக்கடல் பகுதியில், வடக்கு அந்தமான் கடல் பகுதிகளில் மணிக்கு அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் சூறாவளி காற்று வீசக்கூடும் என்பதால் அந்த பகுதிக்கு மீனவர்கள் செல்ல வேண்டாம் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவுறுத்தியுள்ளது. நடப்பாண்டில் மேட்டூர் அணை நான்காவது முறையாக நிரம்பிய நிலையில் பதினாறு கண் மதகு வழியாக மூன்றாவது முறையாக தண்ணீர் திறக்கப்பட்டுள்ளது. மேட்டூர் அணையிலிருந்து டெல்டா பாசனத்திற்கு நடப்பாண்டு உரிய தேதியான ஜூன் பனிரெண்டாம் தேதி தண்ணீர் திறக்கப்பட்டது. அப்போது அணையின் நீர்மட்டம் நூற்று பதினான்கு புள்ளி ஒன்பது ஒன்று அடியாக இருந்தது. அணையிலிருந்து திறக்கப்படக்கூடிய தண்ணீரை விட அணைக்கான நீர்வரத்து தொடர்ந்து அதிகரித்து ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி மாலை மேட்டூர் அணை முழு கொள்ளளவை எட்டியது. அப்போது உபரி நீர் போக்கியான பதினாறு கண் மதகு திறக்கப்பட்டது. ஜூலை ஐந்து மற்றும் இருபது ஆகிய தேதிகளில் அணை முழு கொள்ளளவை எட்டிய நிலையில் நடப்பாண்டில் நான்காவது முறையாக மேட்டூர் அணை நூற்றி இருபது அடியை எட்டியது. இதையடுத்து மூன்றாவது முறையாக பதினாறு கண் மதகு வழியாக தண்ணீர் திறக்கப்பட்டது. மருத்துவ படிப்பு மாணவர் சேர்க்கைக்கான தரவரிசை பட்டியலை வெளியிட்ட அமைச்சர் மா சுப்பிரமணியன் போலி சான்றிதழ் கொடுத்த இருபத்தைந்து மாணவர்கள் தகுதி நீக்கம் செய்யப்பட்டதாக தெரிவித்துள்ளார். சென்னை கிண்டியில் உள்ள கலைஞர் நூற்றாண்டு உயர் சிறப்பு மருத்துவமனையில் இளநிலை மருத்துவம், பல் மருத்துவம் மற்றும் மருத்துவம் சார்ந்த படிப்புகளுக்கு தகுதியான மாணவர்களின் தரவரிசை பட்டியலை மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் வெளியிட்டார். அப்போது பேசியவர், நடப்பாண்டு எழுபத்தி இரண்டாயிரத்து எழுநூற்று நாற்பத்தி மூன்று விண்ணப்பங்கள் பெறப்பட்டதாகவும் இது கடந்த ஆண்டை காட்டிலும் இருபத்தி ஒன்பதாயிரத்து அறுநூற்று எண்பது அதிகம் என்றும் கூறினார்.
இந்த ஆண்டு மட்டும் இருபத்தி ஐந்து மாணவர்கள் போலியான ஆவணங்களை தந்ததன் மூலம் தகுதி நீக்கம் செய்யப்பட்டு நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது.
தொடர்ந்து பேசியவர், அரசு மாணவர்களுக்கான ஏழு புள்ளி ஐந்து சதவீத உள் ஒதுக்கீட்டின் கீழ் நான்காயிரத்து இருநூற்று எண்பத்தி ஒரு விண்ணப்பங்கள் பெறப்பட்டதாகவும் மருத்துவ மாணவர்களுக்கான கலந்தாய்வு வரக்கூடிய முப்பதாம் தேதி தொடங்கும் என்றும் கூறியுள்ளார். எம்பிபிஎஸ் தரவரிசை பட்டியலில் திருநெல்வேலியை சேர்ந்த சூரிய நாராயணன் முதலிடம் பெற்றுள்ளார். அதேபோல ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீட்டு பட்டியலில் கள்ளக்குறிச்சி அரசு பள்ளி மாணவர் திருமூர்த்தி முதலிடம் பெற்று அசத்தியுள்ளார்.
பாமக நிறுவனர் ராமதாசின் எண்பத்தி ஏழாவது பிறந்த நாளை முன்னிட்டு கல்லூரி மாணவர்கள் கைகோர்த்து அவரது பிரம்மாண்ட உருவத்தை ஏற்படுத்திய காட்சிகள்தான் இவை. விழுப்புரம் மாவட்டம் கோனேரிக்குப்பத்தில் உள்ள தனக்கு சொந்தமான கல்லூரியில் ராமதாஸ் பிறந்த நாள் கொண்டாடினார். அந்த வகையில் மாணவ மாணவிகளுடன் சேர்ந்து மரக்கன்று நட்ட ராமதாஸ் புதிய கால்பந்து மைதானத்தை திறந்து வைத்தார். அப்போது மாணவர்கள் அவருடன் சேர்ந்து புகைப்படம் எடுத்து மகிழ்ந்தனர். தொடர்ந்து கல்லூரியில் பயிலும் ஆயிரத்தி ஐநூறு மாணவ மாணவியர் வெள்ளை நிற உடையணிந்து அணிவகுத்து நின்று ராமதாஸின் பிரம்மாண்ட உருவத்தை உருவாக்கினர். மேலும் எண்பத்தி ஏழு மாணவர்கள் ஒருவர் மீது ஒருவர் ஏறி சிலம்பம் சுற்றி சாதனை படைத்தனர். இதை ராமதாஸ் கண்டு ரசித்தார். முன்னதாக கணவர் ராமதாசுக்கு அவரது மனைவி பூ வழங்கி வாழ்த்து கூறியது கவனத்தை ஈர்த்தது. பிறந்தநாள் விழாவில் பேசிய ராமதாஸ் தனக்கு வாழ்த்து தெரிவித்த பிரதமர் மோடி, முதலமைச்சர் மு க ஸ்டாலின், அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி உள்ளிட்டோருக்கு நன்றி தெரிவித்தார்.
கோவை நீலாம்பூர் மதுக்கரை இடையே இயங்கிய ஆறு சுங்கச்சாவடிகளில் ஐந்து நிரந்தரமாக மூடப்படுவதாக மாவட்ட ஆட்சியர் பவன்குமார் அறிவித்துள்ளார். கோவையில் போக்குவரத்து நெரிசலை குறைக்க நீலாம்பூர் மதுக்கரை இடையே இருபத்தி எட்டு கிலோமீட்டருக்கு புறவழிச்சாலை அமைக்கப்பட்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பது முதல் இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்பது வரை முப்பது ஆண்டுகளுக்கு ஆறு இடங்களில் சுங்கச்சாவடி அமைத்து கட்டணம் வசூலிக்க எல் என் டி நிறுவனத்திற்கு அனுமதி வழங்கப்பட்டது. இந்நிலையில் சேலம் கொச்சி தேசிய நெடுஞ்சாலையில் ஆறு வழிச்சாலையாக மாற்றப்பட்டதால் தொடர் போக்குவரத்து நெரிசல் காரணமாக நீலாம்பூர் மதுக்கரை இடையிலான இருவழிச்சாலை தேசிய நெடுஞ்சாலைத்துறையின் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவரப்பட்டு சுங்க கட்டணம் வசூல் செய்யப்பட்டது. இந்நிலையில் மத்திய சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சகத்தின் அறிவிப்பின்படி புதிய சுங்க கட்டண வசூல் ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி முதல் அமலுக்கு வருவதால் நீலாம்பூர் மதுக்கரை பைபாஸில் உள்ள ஆறு சுங்கச்சாவடிகளில் ஐந்து சுங்கச்சாவடிகளை நிரந்தரமாக மூடுவதாக கோவை மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளார். மதுக்கரை பகுதியில் உள்ள சுங்கச்சாவடியில் மட்டும் தேசிய நெடுஞ்சாலை சுங்க கட்டண விதிகளின்படி கட்டணம் வசூல் செய்யப்படும் என்றும் ஆட்சியர் கூறியுள்ளார்.
மணிமுத்தாறு பேரூராட்சி தலைவர் பதவிக்கான தேர்தலில் திமுக வேட்பாளரை ஆறு வாக்குகள் வித்தியாசத்தில் வீழ்த்தி சுயேட்சை வேட்பாளர் வெற்றி பெற்றார். நெல்லை மாவட்டத்தின் அதிக வருவாய் கொண்ட பேரூராட்சியாக விளங்கும் மணிமுத்தாறு பேரூராட்சியில் மொத்தம் பதினைந்து உறுப்பினர்கள் உள்ள நிலையில் திமுகவுக்கு ஒன்பது பேரும் அதிமுகவுக்கு இரண்டு உறுப்பினர்களும் உள்ளனர். மேலும் பாஜக, காங்கிரஸ் மற்றும் சுயேட்சை என தலா ஒரு உறுப்பினர்கள் உள்ளனர். திமுகவைச் சேர்ந்த அந்தோனியம்மாள் தலைவராக இருந்த நிலையில் உட்கட்சி பூசல் காரணமாக அவர் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் நிறைவேற்றப்பட்டதால் பதவி விலகினார். இந்நிலையில் பேரூராட்சி தலைவருக்கான தேர்தல் தேர்தல் நடத்தும் அலுவலர் ரமாதேவி முன்னிலையில் நடைபெற்றது. இதில் திமுக சார்பில் மோகன்ராஜ் மற்றும் சுயேட்சை சித்தார்த்த சிவா போட்டியிட்டனர். வாக்கு எண்ணிக்கை முடிவில் சித்தார்த் சிவா பத்து வாக்குகளும் திமுகவின் மோகன்ராஜ் நான்கு வாக்குகளும் பெற்றனர். ஆறு வாக்குகள் வித்தியாசத்தில் சுயேட்சையான சித்தார்த் சிவா வெற்றி பெற்று தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார்.
கமல் ஹாசன் எனும் நான் சட்டத்தினால் நிறுவப்பெற்றதான இந்திய அரசியல் சட்டத்தின் மீது உண்மையான பற்றார்வமும் பற்றுறுதியும் கொண்டிருப்பேன் என்றும், இந்தியாவின் இறையாண்மையையும் ஒருமைப்பாட்டையும் உறுதியாக பற்றி நிற்பேன் என்றும், நான் இப்போது ஏற்கவிருக்கும் கடமையினை நேர்மையாக நிறைவேற்றுவேன் என்றும் விழுமிய முறைமையுடன் உறுதி கூறுகிறேன். வணக்கம்.
மாநிலங்களவைக்கு தேர்வான மக்கள் நீதி மய்யம் கட்சி தலைவரும் நடிகருமான கமல்ஹாசன் உறுதிமொழி எடுத்துக்கொண்ட காட்சிதான் இது. திமுக சார்பில் வழக்கறிஞர் பி வில்சன், கவிஞர் சல்மா, எஸ் ஆர் சிவலிங்கம் மாநிலங்களவைக்கு தேர்வாகினர். இதேபோன்று திமுக கூட்டணி சார்பாக மக்கள் நீதி மய்யம் கட்சி தலைவர் கமல்ஹாசன் தேர்வானார். இந்நிலையில் நான்கு பேர் மாநிலங்களவையில் தமிழில் உறுதிமொழி எடுத்துக் கொண்டனர். புதிதாக பதவியேற்றுக் கொண்ட எம்பிக்களுக்கு மாநிலங்களவை துணைத் தலைவர் ஹரிவன்ஷ் நாராயண் சிங் வாழ்த்து தெரிவித்தார்.
மாநிலங்களவை உறுப்பினராக பதவியேற்றுள்ள மக்கள் நீதி மய்யம் தலைவர் கமல்ஹாசன் தமிழ்நாட்டின் குரலாக டெல்லியில் ஒலிப்பேன் என உறுதிபட தெரிவித்துள்ளார். புதிய தொடக்கம் எனும் கேப்ஷனுடன் அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியேற்பு நிகழ்வை வெறும் சடங்கிற்காக அல்லாமல் விசுவாசம், தைரியம், மனசாட்சி ஆகியவற்றுடன் சேவை செய்வதற்கான உறுதிமொழியாக கருதியதாக கூறியுள்ளார். இந்த நிகழ்வு தன்னுடையது மட்டுமல்ல எனவும் தன்னை வளர்த்தெடுத்த தமிழ்நாட்டு மக்களுடன் பகிர்ந்து கொள்வதாகவும் கமல்ஹாசன் தெரிவித்துள்ளார். குறைகளை மட்டும் கூறுவதற்காக நான் நாடாளுமன்றம் செல்லவில்லை என தெரிவித்துள்ள கமல்ஹாசன் இந்தியாவின் வளர்ச்சிக்கான யோசனை வழங்குபவராக செயல்படுவேன் என கூறியுள்ளார். எங்கு எதிர்க்க வேண்டுமோ அங்கு காரணங்களோடு எதிர்ப்பேன், எங்கு ஆதரிக்க வேண்டுமோ அங்கு நம்பிக்கையோடு ஆதரிப்பேன் என்றும் கமல்ஹாசன் கூறியுள்ளார். இதனிடையே திமுக மற்றும் கூட்டணி கட்சி சார்பில் எம்பியாக பதவியேற்ற கமல்ஹாசன் உள்ளிட்டோருக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வாழ்த்து தெரிவித்துள்ளார். I belong to the Dravidian stock என அண்ணா முழங்கிய நாடாளுமன்ற மாநிலங்களவையில் திமுகவின் வாதங்களை தமிழ்நாட்டின் உரிமை குரலை நமது எம்பிக்கள் ஓங்கி ஒலிப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளார்.
எதிர்க்கட்சிகளின் தொடர் அமளியை அடுத்து வரும் திங்கட்கிழமை நடைபெறும் ஆபரேஷன் சிந்தூர் தொடர்பான விவாதத்தில் பிரதமர் மோடி பதிலளிக்க உள்ளதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. ஆபரேஷன் சிந்தூர், பீகார் வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தம் உள்ளிட்டவற்றிற்கு விளக்கம் தர வேண்டும் என எதிர்க்கட்சிகள் நாடாளுமன்றத்தில் தொடர் அமளியில் ஈடுபட்டு வருகின்றனர். இதைத் தொடர்ந்து நாடாளுமன்றத்தை சுமூகமாக நடத்துவது குறித்து மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர்களுடன் சபாநாயகர் ஓம் பிர்லா ஆலோசனை மேற்கொண்டார். அப்போது ஆபரேஷன் சிந்தூர் குறித்து நாடாளுமன்றத்தில் வரும் இருபத்தெட்டாம் தேதி விவாதம் தொடங்க ஒப்புக்கொண்டதாக கூறப்படுகிறது. அதன்படி மக்களவையில் பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் வரும் திங்கட்கிழமை ஆபரேஷன் சிந்தூர் தொடர்பான விவாதத்தை தொடங்கி வைக்கிறார். இந்த விவாதத்தில் உள்துறை அமைச்சர் அமித்ஷா, வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் ஆகியோர் பதிலளிக்க உள்ளனர். மேலும் பிரதமர் மோடியும் பதிலளிக்க வாய்ப்பு இருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. முன்னதாக பீகார் வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தத்தை கண்டித்து நாடாளுமன்ற வளாகத்தில் பேரணி நடத்திய எதிர்க்கட்சியினர் வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தம் என்று எழுதப்பட்ட காகிதங்களை கிழித்து குப்பை தொட்டியில் வீசினர்.
இந்தியாவிற்கு எதிரான நான்காவது டெஸ்ட் போட்டியில் நூற்றி எண்பத்தி ஆறு ரன்கள் முன்னிலை பெற்று இங்கிலாந்து அணி வலுவான நிலையில் உள்ளது. மான்செஸ்டரில் உள்ள ஓல்ட் ட்ரஃபோர்டில் நடைபெற்று வரக்கூடிய இந்த போட்டியில் இந்திய அணி முதல் இன்னிங்ஸில் முன்னூற்று ஐம்பத்தி எட்டு ரன்களுக்கு ஆல் அவுட் ஆனது. இங்கிலாந்து தரப்பில் கேப்டன் பென் ஸ்டோக்ஸ் இந்திய அணியின் ஐந்து விக்கெட்டுகளை அள்ளினார். பிறகு விளையாடிய இங்கிலாந்து அணி இரண்டாம் நாள் முடிவில் நாற்பத்தி ஆறு ஓவர்களிலேயே அதிரடியாக இருநூற்று இருபத்தி ஐந்து ரன்கள் குவித்து இரண்டு விக்கெட்டுகளை மட்டுமே இழந்திருந்தது. பிறகு நேற்று நடைபெற்ற மூன்றாம் நாள் ஆட்டத்திலும் ஆதிக்கம் செலுத்திய இங்கிலாந்து பேட்ஸ்மேன்கள் ரன் குவிப்பில் ஈடுபட்டனர். நட்சத்திர வீரர் ஜோ ரூட் நூற்றி ஐம்பது ரன்கள் குவித்து ஆட்டமிழந்த நிலையில் மூன்றாம் நாள் ஆட்ட நேர முடிவில் ஏழு விக்கெட் இழப்பிற்கு ஐநூற்று நாற்பத்தி நான்கு ரன்களை இங்கிலாந்து எடுத்துள்ளது. இதன் மூலமாக வெளிநாட்டு மண்ணில் கடந்த பத்தாண்டுகளில் ஒரு இன்னிங்ஸில் ஐநூறுக்கும் அதிகமான ரன்களை இந்தியா விட்டுக் கொடுத்த போட்டியாக இது அமைந்துள்ளது. இங்கிலாந்து தற்போது நூற்றி எண்பத்தி ஆறு ரன்கள் முன்னிலை பெற்று வலுவாக உள்ளதால் இந்த போட்டியை இங்கிலாந்து அணி வெல்லவோ அல்லது இந்தியா டிரா செய்யவோ தான் அதிகமான வாய்ப்புள்ளது. ஒருவேளை ஏதேனும் அதிசயம் நிகழ்ந்தால் மட்டுமே இந்த போட்டியை இந்தியா வென்று இந்த தொடரை வெல்வதற்கான வாய்ப்பை தக்க வைக்க முடியும். டிக்டாக் பிரபலம் இலக்கியா தற்கொலை முயற்சியில் ஈடுபட்டதாக தகவல் வெளியான நிலையில் தனக்கு இந்த விவகாரத்தில் தொடர்பு இல்லை என்று சண்டை பயிற்சியாளர் திலீப் சுப்பராயன் விளக்கம் அளித்துள்ளார். சென்னை பூந்தமல்லி அடுத்த காட்டுப்பாக்கத்தை சேர்ந்தவர் இலக்கியா. டிக்டாக் உள்ளிட்ட சமூக வலைதளங்களில் வீடியோக்கள் வெளியிட்டு இவர் பிரபலமானார். இந்நிலையில் உடற்பயிற்சிக்காக கொடுக்கப்படக்கூடிய ஊட்டச்சத்து மாத்திரைகளை இவர் அளவுக்கு அதிகமாக சாப்பிட்டு தற்கொலைக்கு முயற்சித்ததாக தகவல் வெளியானது. பிறகு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டவர் சிகிச்சை முடிந்து வீடு திரும்பினார். திரைப்பட சண்டை பயிற்சியாளர் திலீப் சுப்பராயனின் புகைப்படத்தை இன்ஸ்டாகிராமில் பகிர்ந்திருந்த இலக்கியா தனக்கு ஏதாவது நேர்ந்தால் அதற்கு இவர்தான் காரணம் என்றும் பதிவிட்டு இருந்ததால் இந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது. பிறகு அந்த பதிவு நீக்கப்பட்டது. இந்நிலையில் தொடர்பாக விளக்கமளித்திருக்கூடிய திலீப் சுப்பராயன் தன்னுடைய பெயரை குறிப்பிட்டு இலக்கியா பகிர்ந்திருந்தது பொய்யான தகவல் என்று குறிப்பிட்டுள்ளார். சம்பந்தப்பட்ட நபரே அந்த பதிவை அழித்துவிட்டு பொய் செய்தி என்று விளக்கம் அளித்திருப்பதாகவும் திலீப் சுப்பராயன் சுட்டிக்காட்டியுள்ளார். தன்னை குறித்து பொய்யான தகவல் பரவி வருவதாக கூறியுள்ள அவர் இதனால் தானும் தன்னுடைய குடும்பத்தாரும் மன உளைச்சலுக்கு ஆளாகி இருப்பதாகவும் தெரிவித்துள்ளார். கோவையில் ஐம்பதாயிரம் ரூபாய் லஞ்சம் பெற்ற பேரூர் தாசில்தார் மற்றும் கிராம உதவியாளர் கைது செய்யப்பட்டனர். ரஞ்சித் என்பவர் கடன் தீர்வு சான்றிதழ் கோரி விண்ணப்பித்திருந்த நிலையில் தாசில்தார் ரமேஷ்குமார் ஐம்பதாயிரம் ரூபாய் லஞ்சம் கேட்டுள்ளார். இதுகுறித்து லஞ்ச ஒழிப்புத்துறையிடம் ரஞ்சித் புகார் அளித்தார். இந்நிலையில் ரசாயனம் தடவி ரூபாய் நோட்டுகளை பெற்ற கிராம உதவியாளர் சரவணன் கையும் களவுமாக பிடிபட்டார். தொடர்ந்து தாசில்தார் ரமேஷ்குமாரையும் கைது செய்து விசாரணை மேற்கொண்டனர்.
கடலூர் மாவட்டம் பண்ருட்டி அருகே அரசு மருத்துவரின் வீட்டில் நூற்று ஐம்பத்தெட்டு சவர நகைகள் கொள்ளையடிக்கப்பட்டது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. விழுப்புரம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் பணியாற்றும் ராஜா என்பவரின் வீடு புதுப்பிள்ளையார்குப்பம் பகுதியில் உள்ளது. இவரது வீட்டின் பூட்டை உடைத்து உள்ளே நுழைந்த நபர்கள் நூற்று ஐம்பத்தெட்டு சவர நகைகளை திருடிச் சென்றனர்.
சென்னை புழல் அருகே குழந்தை விற்பனையில் ஈடுபட முயன்ற மூன்று பெண்கள் கைது செய்யப்பட்டனர். சென்னையைச் சேர்ந்த கார்த்திக் என்பவர் ஆண் குழந்தை பனிரெண்டு லட்சம் ரூபாய்க்கு விற்பனைக்கு இருப்பதாக கூறி தன்னை ஒரு பெண் செல்போனில் அணுகியதாக காவல்துறையில் புகார் அளித்துள்ளார். பின்னர் காவலர்கள் அறிவுறுத்தல்படி அப்பெண்ணை புழல் பிரிட்டானியா நகருக்கு வரவழைத்து பிடித்தனர். விசாரணைக்கு பிறகு குழந்தையின் தாய் ரதிதேவி, குழந்தை விற்பனையாளர்கள் வித்யா, தீபா ஆகியோர் கைது செய்யப்பட்டனர். குழந்தை விற்பனையில் வேறு யாருக்கும் தொடர்பு உண்டா என காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டுள்ளனர்.
தஞ்சையில் நகைச்சீட்டு நடத்தி பல கோடி ரூபாய் மோசடி செய்து தலைமறைவான நகைக்கடை உரிமையாளரை கைது செய்யக்கோரி பாதிக்கப்பட்டவர்கள் டிஐஜி அலுவலகத்தில் புகார் அளித்தனர். சீனிவாசபுரம் பகுதியில் இயங்கி வந்த மலேசிய சுந்தரம் ஜுவல்லரி கடையில் அந்த பகுதியை சேர்ந்த ஏராளமான மக்கள் ஆயிரம் ரூபாய் முதல் ஐம்பதாயிரம் ரூபாய் வரை நகைச்சீட்டில் சேர்ந்துள்ளனர். இந்நிலையில் நிறுவனத்தின் உரிமையாளர் நகைக்கடையை பூட்டிவிட்டு திடீரென்று தலைமறைவாகிவிட்டார்.
கொடைக்கானலில் அனுமதியின்றி சட்டவிரோதமாக செயல்படும் விடுதிகளுக்கு வருவாய்த்துறையினர் சீல் வைத்து வருகின்றனர். கொடைக்கானலில் அனுமதியின்றி செயல்படும் விடுதிகளை மூட சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. அதன்படி அண்ணா ராமசாமி நகர், சின்னப்பள்ளம் போன்ற பகுதிகளில் அனுமதியின்றி செயல்பட்ட விடுதிகளுக்கு அதிகாரிகள் சீல் வைத்தனர். அனுமதி பெறாத விடுதிகளுக்கு எதிரான நடவடிக்கை தொடரும் என எச்சரிக்கை விடுத்துள்ளனர். நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையம் நகர்மன்ற கூட்டத்தில் துணைத் தலைவரின் இருக்கை அகற்றப்பட்டதால் தலைவருக்கும் துணைத் தலைவருக்கும் இடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. பள்ளிப்பாளையம் நகர்மன்றத்தின் தலைவராக உள்ள திமுகவை சேர்ந்த செல்வராஜும் துணைத் தலைவராக பாலமுருகனும் உள்ளனர். இந்நிலையில் மேடை மீது இருந்த துணைத் தலைவரின் இருக்கை அகற்றப்பட்டதாக தெரிகிறது. இதனால் ஆத்திரமடைந்த துணைத் தலைவர் பாலமுருகன் நகர்மன்ற தலைவர் செல்வராஜிடம் அது குறித்து கேட்டு வாக்குவாதம் செய்தார். அதற்கு நகராட்சி ஆணையரை ஒருமையில் பேசியதற்காக இருக்கை அகற்றப்பட்டதாக செல்வராஜ் விளக்கம் அளித்த நிலையில் அதனை ஏற்க மறுத்த துணைத் தலைவர் பாலமுருகன் ராஜினாமா செய்யப்போவதாக கூறி வெளிநடப்பு செய்தார். விருதுநகர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அறுநூற்று எண்பது கிராம் எடையுடன் பிறந்த குழந்தைக்கு எழுபத்தி ஆறு நாட்கள் தீவிர சிகிச்சை அளித்த மருத்துவர்கள் ஒரு கிலோ முன்னூறு கிராமாக உயர்த்தியுள்ளனர். வரலொட்டி கிராமத்தைச் சேர்ந்த பெண் ஒருவருக்கு ஆறு மாத குறைப்பிரசவத்தில் குழந்தை பிறந்தது. அந்த குழந்தைக்கு தொடர்ந்து தீவிர சிகிச்சை அளித்து வந்த மருத்துவர்கள் எடையை அதிகரிக்க செய்தனர். நல்ல உடல் ஆரோக்கியத்துடன் குழந்தை வீட்டிற்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது.
நீலகிரி மாவட்டம் கூடலூர் சுற்றுவட்டார பகுதிகளில் அதிகரித்திருக்கூடிய யானைகளின் நடமாட்டத்தை கட்டுப்படுத்த கோரி கிராம மக்கள் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தனர். தேவர் சோலை பகுதிகளில் காட்டு யானைகள் நடமாட்டத்தால் பொதுமக்கள் மிகுந்த அச்சத்தில் உள்ளதாகவும் மாணவர்களும் தேயிலை தோட்ட தொழிலாளர்களும் அச்சத்துடன் சாலைகளில் செல்லக்கூடிய நிலை உள்ளதாக மக்கள் தெரிவிக்கின்றனர். யானைகளுக்கு பயந்து மாலை நேரங்களில் ஆட்டோக்களை கூட இயக்குவதற்கு ஓட்டுநர்கள் அச்சப்படுவதாகவும் ஊருக்குள் வரக்கூடிய யானைகளை விரட்ட போதிய வனப்பணியாளர்கள் இல்லை என்று மக்கள் தங்கள் மனுவில் குறிப்பிட்டுள்ளனர்.
தேசிய அளவிலான சிலம்பு போட்டியில் வெற்றி பெற்ற வீரர்களுக்கு நாமக்கல் மாவட்டம் ராசிபுரத்தில் மேளதாளங்கள் முழங்க உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. டெல்லியில் கடந்த ஜூலை இருபத்தொன்று, இருபத்தி இரண்டாம் தேதிகளில் தேசிய அளவிலான சிலம்ப போட்டி நடைபெற்றது. இதில் நாமக்கல் மாவட்டத்தைச் சேர்ந்த ஆறு வீரர்கள் கலந்து கொண்டு மூன்று தங்கம், ஒரு வெள்ளி, இரண்டு வெண்கலப் பதக்கங்களை வென்றனர். இந்நிலையில் வெற்றி பெற்றவர்களுக்கு ஆண்டகளூர் கேட் பகுதியில் பெற்றோர்கள் மற்றும் நண்பர்கள் மேளதாளங்கள் முழங்க பட்டாசு வெடித்து உற்சாக வரவேற்பு அளித்தனர். திருச்சி மாவட்டம் முசிறி அருகே வீட்டிற்குள் புகுந்த ஏழடி நீளம் கொண்ட சாரை பாம்பு பாதுகாப்பாக பிடிபட்டது. அழகப்பட்டி சாலையில் உள்ள பனந்தோப்பு பகுதியில் இளையகுமார் என்பவர் வீட்டிற்குள் நுழைந்த பாம்பு அங்கிருந்த ஆஸ்பெஸ்டாஸ் சீட்டுக்கடியில் பதுங்கியிருந்தது. இதுகுறித்து தீயணைப்பு வீரர்களுக்கு தகவல் அளிக்கப்பட்டது. இதையடுத்து விரைந்து வந்த வீரர்கள் அரை மணி நேரம் போராடி பாம்பை பிடித்து வனப்பகுதிக்குள் விட்டனர்.
ஹைட்ரஜனில் இயங்கும் ரயில் என்ஜின் சோதனை ஓட்டம் வெற்றியடைந்ததாக ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். சென்னை பெரம்பூரில் உள்ள ஐசிஎஃப் ஆலையில் சுற்றுச்சூழலை பாதுகாக்கும் நோக்கில் முதல் ஹைட்ரஜன் ரயில் என்ஜின் தயாரிக்கும் பணி தீவிரமாக நடந்து வருகிறது. தற்பொழுது பணிகள் அனைத்தும் நிறைவடைந்துள்ளன. இந்நிலையில் ஹைட்ரஜனில் இயங்கும் ரயில் என்ஜின் சோதனை ஓட்டம் வெற்றி அடைந்ததாக அஸ்வினி வைஷ்ணவ் கூறியுள்ளார். ட்ரோன் மூலம் ஏவுகணைகளை ஏவும் சோதனையை வெற்றிகரமாக நிகழ்த்தி இந்தியா சாதனை படைத்துள்ளது. ஆந்திர பிரதேச மாநிலம் கர்னூலில் யுஎல்பிஜிஎம் we three என்கின்ற திட்டத்தின்படி ட்ரோனில் இருந்து ஏவுகணை வீசி சோதனை செய்யப்பட்டது. இந்த சோதனை வெற்றிகரமாக மேற்கொள்ளப்பட்டதாக பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு அமைப்பு தெரிவித்துள்ளது. இதற்கு மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் பாராட்டு தெரிவித்துள்ளார். குடியரசு துணைத் தலைவர் தேர்தலை நடத்துவதற்காக அதிகாரிகளை தேர்தல் ஆணையம் நியமித்துள்ளது. குடியரசு துணைத் தலைவராக இருந்த ஜெகதீப் தன்கர் உடல்நிலையை காரணம் காட்டி அண்மையில் ராஜினாமா செய்தார். அதனைத் தொடர்ந்து புதிய குடியரசு துணைத் தலைவரை தேர்வு செய்வதற்கான பணிகளை தேர்தல் ஆணையம் தொடங்கியுள்ளது. அதன்படி தேர்தல் அதிகாரியாக மாநிலங்களவை செயலாளர் பி சி மோடி நியமிக்கப்பட்டுள்ளார். உதவி தேர்தல் அதிகாரிகளாக மாநிலங்களவை செயலகத்தின் இணைச் செயலாளர் கரிமா ஜெயின், இயக்குநர் விஜய்குமார் ஆகியோர் செயல்படுவார்கள் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது.
ஆபாச படங்கள், வீடியோக்களை வெளியிட்டதாக இருபத்தைந்து ஆப்புகளுக்கு மத்திய அரசு தடை விதித்துள்ளது. A L T T, U L L U, டெசிஃபிளிக்ஸ், அடா டிவி, ஹாடெக்ஸ் விஐபி உள்ளிட்ட இருபத்தைந்து ஆப்புகளின் தகவல் தொழில்நுட்ப சட்டத்தை மீறிய நிலையில் தடை செய்யப்பட்டுள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. இதேபோல சட்டவிரோதமாக செயல்பட்ட ஆயிரத்து ஐநூற்று இருபத்து நான்கு கேமிங் இணையதளங்களுக்கும் தடை விதித்துள்ளதாக நாடாளுமன்றத்தில் மத்திய அரசு தெரிவித்துள்ளது.
இங்கிலாந்து பயணத்தை முடித்துக் கொண்டு மாலத்தீவு சென்ற பிரதமர் நரேந்திர மோடிக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. இரண்டு நாள் பயணமாக மாலை சென்ற அவருக்கு இந்திய வம்சாவளியினர் உற்சாக வரவேற்பு அளித்தனர். மாலத்தீவின் தேசிய தினம் கொண்டாடப்படும் நிலையில் பிரதமர் நரேந்திர மோடி சிறப்பு விருந்தினராக கலந்து கொள்கிறார். தாய்லாந்தில் உள்ள ஏழு மாகாணங்களுக்கு செல்வதை தவிர்க்குமாறு இந்தியர்களுக்கு அங்குள்ள இந்திய தூதரகம் அறிவுறுத்தியுள்ளது. தாய்லாந்து கம்போடியா எல்லையில் அதிகரித்து வரும் வன்முறை காரணமாக உபோன் ரச்சதானி, சுரின், சிசாகெட், புரிராம், சாகேயோ, சாந்தபுரி மற்றும் டிராட் ஆகிய மாகாணங்களுக்கு இந்தியர்கள் செல்ல வேண்டாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
மடப்புரம் அஜித்குமார் கொலை வழக்கில் சிபிஐ இரு குழுக்களாக பிரிந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். ஒரு குழுவினர் மடப்புரம் விலக்கு ஆர்ச் பகுதியில் காவல்துறை சார்பில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி கேமராவில் பதிவான காட்சிகளை கைப்பற்றக்கூடிய பணியில் ஈடுபட்டனர். மற்றொரு குழுவினர் அஜித்குமாரின் தாய் மாலதி மற்றும் சித்தி ரம்யாவிடம் விசாரணை மேற்கொண்டனர். அஜித்குமார் நிக்கிதாவிடம் திருடியதாக கூறப்படக்கூடிய நகையை சித்தி ரம்யாவிடம் வழங்கியதாக கைதான தனிப்படை காவலர்கள் கூறியிருந்தது குறிப்பிடத்தக்கது.
புதுக்கோட்டை அடுத்த முள்ளூர் அருகே இருசக்கர வாகனங்கள் நேருக்கு நேர் மோதிய விபத்தில் பெண் உட்பட நான்கு பேர் காயமடைந்தனர். அப்போது வழியாக சென்ற அமைச்சர் ரகுபதி காயமடைந்தவர்களை மீட்டு காவல்துறை வாகனத்தில் புதுக்கோட்டை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தார். மேலும் மருத்துவர்களை தொடர்பு கொண்டு உரிய சிகிச்சை அளிக்கவும் அறிவுறுத்தினார்.
குற்றால சாரல் திருவிழாவில் பெண்களுக்கான அடுப்பில்லாமல் சமைத்தல் மற்றும் சிறுதானிய உணவுப் போட்டியில் ஆர்வத்துடன் ஏராளமான பெண்கள் பங்கேற்றனர். தென்காசி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலையடிவார பகுதியில் அமைந்துள்ள குற்றாலத்தில் ஆண்டுதோறும் சாரல் திருவிழா நடத்தப்படுவது வழக்கம். அந்த வகையில் பெண்களுக்கான அடுப்பில்லாமல் சமைத்தல் மற்றும் சிறுதானிய உணவுப் போட்டி கலைவாணர் அரங்கில் நடைபெற்றது. இதில் திரளான பெண்கள் கலந்து கொண்டு துரித உணவுகளை தவிர்ப்போம் என்ற தலைப்பில் சிறுதானிய மற்றும் முளைகட்டிய பயிர்களின் வகைகளை காட்சிப்படுத்தினர்.
திமுகவின் ஓரணியில் தமிழ்நாடு உறுப்பினர் சேர்க்கையில் இரண்டு கோடி பேர் இணைந்திருப்பதாக கட்சியின் தலைமை அறிவித்துள்ளது. தமிழ்நாட்டின் மண், மொழி, மானம் காக்க ஓரணியில் தமிழ்நாடு எனும் மாபெரும் முன்னெடுப்பை கடந்த ஒன்றாம் தேதி முதலமைச்சர் தொடங்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து வீடு வீடாக சென்று மக்களை சந்தித்து புதிய உறுப்பினர்களை சேர்க்கும் பணியில் திமுகவினர் ஈடுபட்டனர். இந்நிலையில் இரண்டு கோடி பேர் திமுகவில் உறுப்பினர்களாக இணைந்திருப்பதாக கட்சி தலைமை தெரிவித்துள்ளது.
செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சிக்கு வந்த அமைச்சர் தாமோ அன்பரசனை முற்றுகையிட்டு நூற்றுக்கும் மேற்பட்டோர் கோரிக்கை மனு அளித்தனர். வேளாண் இயந்திரங்கள் மற்றும் கருவிகள் பராமரிப்பு குறித்த விழிப்புணர்வு முகாமை அமைச்சர் தாமோ அன்பரசன் தொடங்கி வைத்தார். இந்நிலையில் குன்றத்தூர் ஊராட்சியைச் சேர்ந்த மக்கள் அவரை முற்றுகையிட்டு தங்கள் பகுதியில் உள்ள ஏரியில் அனுமதி பெறாமல் மண் எடுக்கப்படுவதாகவும் அதனை தடுக்க வேண்டும் என்று கூறி மனு அளித்தனர். நீலகிரி மாவட்டம் உதகை அருகே பள்ளி மாணவிகளுக்கு பாலியல் தொல்லை கொடுத்த அறிவியல் ஆசிரியர் மீது குண்டர் சட்டம் பாய்ந்தது. காத்தாடி மட்டத்தில் செயல்பட்டு வரக்கூடிய அரசு மேல்நிலைப் பள்ளியில் அறிவியல் ஆசிரியராக பணியாற்றி வந்த செந்தில்குமார் மாணவிகளுக்கு பாலியல் தொல்லை கொடுத்த புகாரில் கைதானார். கோவை மத்திய சிறையில் உள்ள அவரை குண்டர் சட்டத்தில் கைது செய்ய மாவட்ட எஸ்பி பரிந்துரைத்த நிலையில் மாவட்ட ஆட்சியர் லட்சுமி பவ்யா தன்னீரு ஆசிரியர் செந்தில்குமாரை குண்டர் தடுப்பு சட்டத்தில் கைது செய்ய உத்தரவிட்டார்.
நெல்லை மாவட்டம் பாளையங்கோட்டை ஊராட்சி ஒன்றிய தலைவர் உயிரிழந்ததைத் தொடர்ந்து புதிய தலைவர் போட்டியின்றி தேர்வு செய்யப்பட்டார். பாளையங்கோட்டை ஊராட்சி ஒன்றிய தலைவராக இருந்த தங்கப்பாண்டியன் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு உடல்நலக்குறைவால் காலமானார். இதனையடுத்து காலியாக இருந்த தலைவர் பதவிக்கு தேர்தல் நடைபெற்றது. ஊராட்சி ஒன்றிய துணைத் தலைவராக இருக்கும் முரளிதரன் மட்டுமே போட்டியிட்ட நிலையில் அவர் போட்டியின்றி தேர்வு செய்யப்பட்டார்.
ராமநாதபுரம் புதிய பேருந்து நிலையத்தில் உள்ள கடைகளை ஏலமிடுவதில் முறைகேடு நடந்திருப்பதாக நகராட்சி கூட்டத்தில் திமுக கவுன்சிலர்களும் பாஜக கவுன்சிலர்களும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். எண்பத்தி இரண்டு கடைகளை ஏலமிட்டதில் முறைகேடு நடைபெற்றிருப்பதாக கூறிய திமுக கவுன்சிலர் ஐயனார் வெளிநடப்பு செய்தார். அதற்கு பிறகு பாஜக கவுன்சிலர் குமார் இந்த விவகாரம் தொடர்பாக நகர்மன்ற தலைவரிடம் அடுக்கடுக்காக கேள்விகளை எழுப்பினார். அப்போது திமுக பாஜக கவுன்சிலர்களிடையே வாக்குவாதம் ஏற்பட்டதால் நகர்மன்ற தலைவர் தேசிய கீதம் பாடி கூட்டத்தை முடித்து வைத்தார்.
ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் அருகே அரசு பள்ளி ஆசிரியரை பணிமாறுதல் செய்யக்கூடாது என பள்ளி மாணவர்கள் வகுப்புகளை புறக்கணித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். பழையபாளையம் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் கடந்த ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக குமார் என்பவர் ஆசிரியராக பணியாற்றி வருகிறார். இந்நிலையில் ஆசிரியர் குமார் செங்கல்நத்தம் பகுதியில் இயங்கி வரும் பள்ளி ஒன்றுக்கு பணிமாறுதல் செய்யப்பட்டதாக கூறப்படுகிறது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து பள்ளி மாணவர்கள் வகுப்புகளை புறக்கணித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது அவ்வழியாக சென்ற அரசு பேருந்தையும் மறித்து மாணவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் கடற்கரை பொது சொத்துக்கள் குறித்து முறையாக கணக்கெடுப்பு நடத்த கோரி மீனவர் அமைப்பினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரியில் கடற்கரை பொது சொத்துக்கள் அறுநூற்று பனிரெண்டு ஏக்கர் என பதிவு செய்யப்பட்டுள்ளன. ஆனால் ஐநூற்றி ஐம்பத்தி ஒரு ஏக்கர் பொது சொத்துக்கள் இன்னும் பதியப்படவில்லை. இதேபோன்று காரைக்கால் மாவட்டத்தில் ஐநூற்று எழுபத்தி ஐந்து ஏக்கர் பதியப்படாமல் உள்ளது. இதனை பெருமுதலாளிகளுக்கு கொடுக்க புதுச்சேரி அரசு திட்டமிடுவதாக கூறி தமிழ் மீனவர் விடுதலை வேங்கைகள் அமைப்பினரும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினரும் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
கன்னியாகுமரி மாவட்டத்தில் பாசன கால்வாய் உடைப்புகளை சீரமைக்கவில்லை என்று கூறி நாகர்கோவிலில் உள்ள மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் விவசாயிகள் நாற்று நடக்கூடிய போராட்டத்தில் ஈடுபட்டனர். மாவட்ட ஆட்சியரகத்தில் நடைபெற்ற விவசாயிகள் குறைதீர்ப்பு கூட்டத்தில் கலந்து கொண்ட விவசாயிகள் ஆனந்தனார் கால்வாயில் தண்ணீர் திறக்காதால் பயிர்கள் கருகிவிட்டதாக புகார் அளித்தனர். இந்த குற்றச்சாட்டை அதிகாரிகள் மறுத்த நிலையில் எதிர்ப்பு தெரிவித்த விவசாயிகள் கூட்டத்தை புறக்கணித்து வெளிநடப்பு செய்தனர்.
கோவை மாவட்டம் பொள்ளாச்சியில் கடைக்கு சாப்பிட வந்தவர்களை சரமாரியாக தாக்கிய பிரியாணி கடை உரிமையாளர் உள்ளிட்ட மூன்று பேர் கைது செய்யப்பட்டனர். அம்பராம்பாளையத்தை சேர்ந்த சித்திக் தனது நண்பர் ஜெயலாபுதீன் மற்றும் ஜெயலானி ஆகியோருடன் வால்பாறை சாலையில் உள்ள பிரியாணி கடைக்கு சாப்பிடச் சென்றுள்ளார். அப்போது பணம் செலுத்துவதில் இருவருக்கும் இடையே தகராறு ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த ஓட்டல் உரிமையாளர் நிஜாம் ஊழியர்களுடன் சேர்ந்து மூவரையும் தாக்கியுள்ளார்.